கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, பரலோகமான நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா, நெருக்கத்தில் உன்னை விசாலத்தில் வைப்பார். நெருக்கத்தில் இருக்கிற உங்களை கர்த்தர் விசாலத்தில் வைப்பார். இதை அப்படியே விசுவாசிங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா நெருக்கமும் மாறப்போகிறது. இந்த நெருக்கத்தை கொண்டு வருகிறது யார்? நல்லா புரிந்து கொள்ளுங்க, சத்துரு. உங்கள் வாழ்க்கையில் தேவையில்லாத நெருக்கத்தை கொண்டு வருகிறது சத்துரு. ஒரு முறை ஒரு தாயார் என் கண்ணீரோடு ஜெபிக்கிறாங்க, ஐயா நான் இயேசுவை மட்டும் ஏற்றுக்கொள்ளலைன்னா நான் மறிச்சிருப்பேன், தற்கொலை பண்ணியிருப்பேன். ஏன்னா அந்த அளவுக்கு பண நெருக்கம், கடன் நெருக்கம், கொம்பவுண்டில் எல்லாரும் என்னை நெருக்கிறாங்க. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் என்ன நெருக்கத்தில் இருந்தாலும் கர்த்தர் உங்களை விசாலத்தில் கொண்டு நிறுத்தப் போகிறார். சங்கீதம் ஐம்பத்தி நான்கு ஏழாவது வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்க. தாவீது சவுல் மூலமாய் மிகவும் நெருக்கப்படுகிறான். சவுல் எப்படியாவது தாவீதை கொல்லுறணும் கொன்னுறணும் அப்படின்னு சொல்லி தாவீதை ஓட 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 துரத்திக்கிட்டே இருக்கிறான். ஒரு ஊரில் போய் தாவீது ஒளிஞ்சிருக்கிறான். அந்த ஊர் மக்கள்லாம் சவுலுக்கு சொல்லிட்டாங்க, நீங்கள் தேடுற தாவீது இங்கே தான் இருக்கிறான். எப்படி இருக்கும்? அப்போந்தான் தாவீது தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறான். விண்ணப்பம் பண்ணிட்டு தான் சொல்லும் பொழுது சொல்லுவான், என் நெருக்கத்திலிருந்து என் தேவன் என்னை விடுவித்தா. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, என்னென்ன நெருக்கத்தில் நீங்கள் இருந்தாலும் அத்தனை நெருக்கத்திலிருந்து கர்த்தர் உங்களை விடுவிப்பார். எப்படி விடுவித்து ஒடுக்கமே இல்லாத விசாலத்தில் நிறுத்தப் போகிறார். யோபு மிகவும் நெருக்கப்பட்டான். யோபுவுக்கு மிகவும் நெருக்கப்பட்டான். பிசாசு ஒரு பக்கம் அவனை நெருக்குனா யோபுவை அவங்க மனைவி நிந்தித்தாங்க, பிள்ளைகளை இழந்தான், சொத்தை இழந்தான், சுகத்தை இழந்தான், எல்லா பக்கத்திலும் நெருக்கம். அப்பந்தான் எலிகு என்கிற அவனுடைய நண்பன் யோபுவை பார்த்து சொல்கிறாரு, யோபு முப்பத்தி ஆறாவது அதிகாரம் பதினாறாம் வசனத்தில், உம்மை உம்முடைய எல்லா நெருக்கத்திலிருந்து ஒடுக்கமே இல்லாத விசாலத்தில் கர்த்தர் நிறுத்துவா. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, உங்களை பார்த்து இன்றைக்கி ஆவியானவர் சொல்கிறாரு, என் மகளை பண பிரச்சனையில் நெருக்கப்படுறியா? குடும்ப பிரச்சனையில் நெருக்கப்படுறியா? வேலை செய்கிற இடத்துல நெருக்கப்படுறியா? உங்களுடைய தொழிலில் தொழில் பிரச்சனைனால நெருக்கப்படுறீங்களா? எங்கெல்லாம் நெருக்கம், நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த நெருக்கம் வரும் பொழுது நம்மளுடைய மன வேதனை, மன அழுத்தம் அதிகமாகும். இப்போ அந்த நெருக்கத்திலிருந்து கர்த்தர் உங்களை விசாலத்தில் நிறுத்தப் போகிறார். விசாலத்தில் வரும் பொழுது ஒரு சந்தோஷம், ஒரு சமாதானம். தாவீது சொல்லும் பொழுது சங்கீதம் நாலு ஒன்றாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, நெருக்கத்தில் இருந்த என்னை கர்த்தர் விசாலத்தில் வைத்தார். இந்த விசாலத்தில் கர்த்தர் வைப்பதற்கு ஒரே ஒரு காரியம்தான். ஆண்டவரே, நான் நெருக்கப்படுறேன், என்னை ஒரு விசை கண்ணோக்கி பார். ஆண்டவரிடத்தில் சொல்லுங்க, ஆண்டவரே, கடன் பிரச்சனை என்னை நெருக்குது, சில மனிதர்களுடைய வார்த்தை என்னை நெருக்குது, என் மனசை வேதனைப்படுத்துகிறாங்க, சில சூழ்நிலைகள் என்னை நெருக்குது, முன்னாடியும் போக முடியல, பின்னாடியும் போக முடியல, எல்லா பிரச்சனையும் வந்து என்னை நெருக்குது. சங்கீதம் எண்பத்தி ஒன்று ஏழின்படி நெருக்கத்தில் இருக்கிறவங்களை விசாலத்தில் கர்த்தர் வைப்பார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, என்னென்ன நெருக்கத்தில் இருக்கிறாங்களோ ஆண்டவரே அதிலிருந்து விசாலத்தில் வைங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன்ல பிதாவே, ஆமென். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, நெருக்கத்தில் இருக்கிறவங்களை விசாலத்தில் வைப்பான். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும்.